ஹலோ வீவர்ஸ், அனைவருமே ஆவலோடு எதிர்பார்த்து காத்து இருந்த கார்த்திகை தீப நன்னாளானது வந்துவிட்டது. மேலும் திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக பல முன்னேற்பாடுகளானது செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில தான் தற்போது பாத்தீங்கன்னா அந்த திருவண்ணாமலையை சுற்றி ஒரு சித்தர் பாத்தீங்கன்னா கிரிவலம் வந்து கொண்டு இருக்கின்றார். இந்த காட்சிகள் தான் தற்போது சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. அதாவது இங்கு இருக்கக்கூடிய மலையே சிவலிங்கமாக இருப்பதாலேயோ என்னவோ இந்த மலையை சுற்றி எண்ணற்ற பக்தர்கள் பாத்தீங்கன்னா கிரிவலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள். பக்தர்கள் மட்டும் கிடையாதுங்க, சித்தர்களுமே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல கிரிவலம் வந்து கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம செவி வழியாக பாத்தீங்கன்னா பல விஷயங்களானது நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் அனைத்துமே உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையிலையும் ஜோதி வடிவாக சிவன் காட்சி தருகின்ற இந்த ஒரு நன்னாள்ல பாத்தீங்கன்னா அவரை வழிபாடு செய்வதற்காக பாத்தீங்கன்னா சித்தர் ஒருவர் கிரிவலமாக வந்து கொண்டு இருக்கின்றார். அந்த ஒரு அற்புதமான காட்சிகளானது நமக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த காட்சிகளை பார்ப்பதற்கே பாத்தீங்கன்னா நம்ம நிச்சயமாக புண்ணியமானது செஞ்சிருக்கணுங்க. புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா இது போன்ற சித்தர்களுடைய கிரிவலம் செல்லக்கூடிய காட்சியானது கண்ணுக்கு கிடைக்கும் அப்படின்னே கூட சொல்லலாங்க. அப்படிப்பட்ட அபூர்வமான காட்சிகள் தான் நமக்கு கிடைச்சிருக்குங்க. அந்த ஒரு அற்புதமான காட்சிகளை தான் இந்த வீடியோவுடைய தொடக்கத்துல நீங்க கொஞ்சமா பார்த்திருப்பீங்க. அந்த காட்சிகள் குறித்த பல சுவாரஸ்யமான விஷயத்தையும் நம்ம பார்க்கலாங்க. அதோடு பாத்தீங்கன்னா இன்றளவுக்குமே இந்த கிரிவலத்தை சுற்றி வரக்கூடிய பக்தர்கள் அனைவருமே பாத்தீங்கன்னா ஒரு சில எதிர்பார்க்காத சில எக்ஸ்பீரியன்ஸை பாத்தீங்கன்னா அவங்க அனுபவிச்சு இருப்பதாக சொல்றாங்க. அதாவது டக்குன்னு பாத்தீங்கன்னா கண்ணுக்கு முன்னாடி ஒரு உருவம் தெரிந்தது போல இருந்துச்சு. பிறகு நான் திரும்பி அவங்கள பார்க்கறதுக்குள்ள அப்படிப்பட்டவங்களே அந்த இடத்துல இல்லை, இதுதான் சித்தர்களோ அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு எனக்கு பல எக்ஸ்பீரியன்ஸ் ஆனது இந்த கிரிவலம் சென்ற போது கிடைச்சிருந்துச்சு அப்படின்னு ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையுமே பார்த்தீங்கன்னா பகிர்ந்து இருக்காங்க. இது போன்று யாராவது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில இருக்கக்கூடியவங்க உங்ககிட்ட இது மாதிரியான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாலும், இல்லைன்னா நீங்களே பர்சனலா இது மாதிரியான விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாலும் மறக்காம கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. வாங்க, இந்த ஒரு அருமையான பார்த்தீங்கன்னா சித்தர் கிரிவலம் செல்லக்கூடிய அந்த ஒரு புண்ணியமிக்க காட்சிகளை நம்ம பார்த்துட்டு வரலாம். அதோடு இந்த மலையில மட்டும் ஏன் ஏகப்பட்ட சித்தர்கள் இருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூணு பன்னெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமையான இன்றைய நாள் திருக்கார்த்திகை தீபத்துடைய நன்னாளாக அமைஞ்சிருக்குங்க. திருவண்ணாமலையில உச்ச நிகழ்ச்சியான அந்த தீபம் ஏற்றக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியானது இன்றைய நாள் சரியாக மாலை ஆறு மணி அளவுல இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட அந்த மலை உச்சியில அந்த கொப்பரையில பாத்தீங்கன்னா தீபமானது ஏற்றி ஜோதி பிளம்பாக நமக்கு சிவபெருமான் நேரடியாக காட்சி தரப்போகிறார். அதற்கு முன்பாக பாத்தீங்கன்னா அந்த மலையை சுற்றி கிரிவலம் வரக்கூடிய ஒரு அற்புதமான சித்தருடைய வீடியோ காட்சிகள் தான் நமக்கு கிடைச்சிருக்குங்க.
அந்த ஒரு காட்சிகளை நீங்க மனம் குளிர பார்த்துட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைக்காத அளவுக்கு பாத்தீங்கன்னா புண்ணியமும் பாக்கியங்களும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க ஆரம்பித்து விடும் அப்படின்னு நிச்சயமாக சொல்லலாம். இதுதாங்க அந்த ஒரு அற்புதமான காட்சி. இந்த காட்சிகளை பார்த்தா உங்களுக்கே தெரியுங்க, ஒரு சித்தர் பாத்தீங்கன்னா அப்படியே கிரிவலம் நடந்து கொண்டு இருக்காரு. அவருடைய ஒரு பிரத்யேகமான காட்சிகளை தான் பாத்தீங்கன்னா இப்போது நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது ஓம் நமச்சிவாயா போற்றி அண்ணாமலையானுக்கு அரோகரா அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மன மறக்காம பாத்தீங்கன்னா உச்சரித்துக்கோங்க. அதாவது ஒரு சித்தர் பாத்தீங்கன்னா இரவு நேரத்துல யாரும் இல்லாத போது பாத்தீங்கன்னா கிரிவலம் வந்து கொண்டு இருக்காரு. இந்த ஒரு அருமையான காட்சிகள் தான் பாத்தீங்கன்னா நமக்கு வீடியோவாக கிடைச்சிருக்குங்க. நீங்க இது போன்ற காட்சிகளை உங்களுடைய வாழ்க்கையில பார்த்த அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இங்கு செல்லக்கூடிய நிறைய பக்தர்கள் கிரிவலம் செல்லும் போது பாத்தீங்கன்னா திடீரென ஒரு உருவம் தெரிந்தது போல இருந்தது. பிறகு நான் திரும்பி பார்க்கும்போது அந்த உருவமே இல்லை. உண்மையாலுமே பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நிறைய சித்தர்கள் இருக்காங்க. நான் வந்து செவி வழியா தான் கேள்விப்பட்டு இருக்கேன். இங்கு பாத்தீங்கன்னா நிறைய சித்தர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்காங்க. சிலர் உருவம் பெற்று சிலர் உருவம் இல்லாமலேயும் பாத்தீங்கன்னா இருந்து கொண்டு இருக்காங்க அப்படின்னு எல்லாம் நான் சொல்வதை கேள்விப்பட்டு இருக்கேன். அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில அங்கு பல்வேறு விதமான அதிசயங்களானது ஏற்படுது அப்படின்னு இங்கு சென்ற பக்தர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய தனிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது யாரெல்லாம் பாத்தீங்கன்னா முழு பக்தியோடு எந்த வித ஒரு அதாவது ஒரு சிலர்லாம் பாத்தீங்கன்னா கிரிவலம் ஜாலியா பாத்தீங்கன்னா நண்பர்களுடன் பேசிக்கிட்டே பாத்தீங்கன்னா அரட்டை அடிச்சுக்கிட்டே போவாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா தவறான விஷயம் அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது கிரிவலம் செல்லும் போது அந்த சிவனை மட்டுமே நம்ம மனசார நினைச்சுக்கிட்டு வேறு எந்த சிந்தனையிலையுமே இருக்கக்கூடாதுங்க. அவருடைய திருமந்திரத்தை உச்சரித்துட்டு மட்டுமே செல்லணுங்க. அப்படி செல்லக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் பாத்தீங்கன்னா இது போன்ற ஒரு சில அற்புதமான விஷயத்த அந்த சிவபெருமான் ஏற்படுத்தி தருவார், அந்த பாக்கியத்தை கொடுப்பார் அப்படின்னு எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இங்க போயிட்டு வந்தவங்க பாத்தீங்கன்னா என்கிட்டயே கூட பாத்தீங்கன்னா பர்சனலா வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்களுமே கிரிவலம் சென்ற போது இது போன்ற ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க அனுபவிச்சு இருந்தா எங்களோட கமெண்ட்ல மறக்காம பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணிடுங்க. ஸோ இன்றைய நாள் பாத்தீங்கன்னா இந்த ஒரு அருமையான காட்சியானது எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய பாக்கியமாக அமைஞ்சிருக்குங்க. ஆமாங்க, சித்தர் கிரிவலம் வரக்கூடிய இந்த காட்சிகளை தான் நம்ம பார்த்திருக்கோங்க. அதுலயும் பாத்தீங்கன்னா இன்றைய நாள் பாத்தீங்கன்னா திருக்கார்த்திகை தீபமானது நடைபெறுவதற்கு முன்பாக இது போன்ற காட்சிகளை பார்த்தது இன்னுமே ஒரு மிகப்பெரிய புண்ணியமாக நமக்கு அமையக்கூடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது நாமெல்லாம் எப்படி பாத்தீங்கன்னா ஆவலோடு இன்றைய நாள் பாத்தீங்கன்னா அந்த சிவனை நம்ம ஜோதி ரூபமாக கா தரிசனம் செய்யணும் அப்படின்னு இருக்கோமோ அதே போலதான் எண்ணற்ற சித்தர்களுமே பாத்தீங்கன்னா ஆவலோடு பாத்தீங்கன்னா அந்த சிவனை பார்ப்பதற்காக பாத்தீங்கன்னா சிவனுடைய தரிசனம் கிடைப்பதற்காக பாத்தீங்கன்னா ஆவலோடு காத்து இருக்காங்க.
அந்த ஒரு விஷயத்தை நிரூபிக்கக்கூடிய வகையில பாத்தீங்கன்னா இந்த ஒரு சித்தர் கிரிவலம் செல்லக்கூடிய காட்சிகளுமே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஸோ பல ஏற்பாடுகளுமே பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல தற்போது தயார் நிலையில இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அது குறித்தும் நம்ம பார்க்கலாங்க. திருவண்ணாமலையில மனிதர்கள் மட்டுமல்லங்க, சித்தர்களும் முனிவர்களுமே தினமுமே கிரிவலம் செல்கிறார்கள். எந்தெந்த சித்தர்கள் திருவண்ணாமலையில தற்போதுமே இருக்கிறார்கள், அவங்களுடைய ஆசிர்வாதத்தையும் தரிசனத்தையும் பெறுவதற்கு நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் பார்க்கலாங்க. அதாவது ஏராளமான சித்தர்கள் இருந்தார்களாம். இப்போது கூட பாத்தீங்கன்னா அங்கு பல சித்தர்கள் இருந்து கொண்டு இருக்காங்க. ஆனால் அவர்கள் நம்முடைய கண்களுக்கு தெரியாமல் அருபமாக வாழ்ந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. ஒரு சில சித்தர்கள் பாத்தீங்கன்னா நம்முடைய கண்ணுக்கு தெரிவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சித்தர் தான் இப்போது நம்முடைய கண்ணுக்கு தெரிஞ்சு அது வந்து நமக்கு வீடியோ பதிவாகவும் அமைஞ்சிருக்குங்க. மேலும் பதினெட்டு சித்தர்கள்ல ஒருவரான இடைக்காடர் திருவண்ணாமலையில ஜீவ சமாதி அடைந்து உள்ளார். திருவிடை மருதூர், இடைக்காட்டூர் உட்பட பல இடங்கள்ல இடைக்காடர் ஜீவ சமாதி உள்ள போதிலுமே திருவண்ணாமலையில தான் அவரது பரிபூர்ண அருளானது உள்ளதாகவும் பாத்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை கார்த்திகை தீபத்தை இவர் கோடி ஆண்டுகள் கண்டு தரிசனம் செய்து உள்ளார் அப்படின்னு சொல்லலாங்க. திருவண்ணாமலையில கார்த்திகை தீபம் ஏற்றப்படும் போது அதை நேரில் கண்டு தரிசனம் செய்தாலேயே அளவற்ற புண்ணியம் கிடைக்கும் என்பார்கள். கோடி தடவைக்கு மேல இந்த கார்த்திகை தீபத்தை தரிசனம் செய்த இடைக்காடர் பற்றி நினைத்தால் திருவண்ணாமலை ஈசனின் மகிமையை தெரிந்தவர் இவர் ஒருவர்தான் என்பதை நம்மளால பாத்தீங்கன்னா புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லலாங்க. இவர் திருவண்ணாமலை பற்றிய ரகசியங்களை முழுமையாக அறிந்தவர் என்று கூறப்படுதுங்க. இன்றுமே பௌர்ணமி தோறும் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில இடைக்காடர் கிரிவலம் வருவதாக கூறப்படுகிறது. இடைக்காடர் மட்டும் கிடையாதுங்க, மேலும் பல சித்தர்களும் திருவண்ணாமலையில கிரிவலம் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த விஷயங்களானது வாய் வழியாக மட்டுமே இருந்தது. அதை இன்றைய நாள் உண்மை அப்படின்னு நிரூபிக்கக்கூடிய வகையில வீடியோ ஆதாரமாகவே நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில தான் தற்போது பாத்தீங்கன்னா சித்தர் ஒருவர் கிரிவலம் செல்லக்கூடிய காட்சிகள் தான் நமக்கு கிடைச்சிருக்குங்க. இந்த காட்சிகளை பார்க்கும்போது மனசார பாத்தீங்கன்னா அந்த சிவனையும் நினைச்சுக்கிட்டு அவருடைய திருமந்திரத்தையும் உச்சரித்து கொண்டு இந்த காட்சிகளை பார்த்துட்டு வாங்க. கமெண்ட்ஸ்ல கூட மூன்று முறை இந்த திருமந்திரத்தை உச்சரிங்க, அளவற்ற புண்ணியமானது கிடைக்குங்க. ஏன்னா இன்றைய நாள் பாத்தீங்கன்னா அந்த மலை உச்சியை பார்த்து நமச்சிவாயா அப்படிங்கிற இந்த ஒரே ஒரு திருமந்திரத்தை உச்சரித்தாவே மூன்று கோடி தடவைக்கு மேல இந்த திருமந்திரத்தை உச்சரித்த புண்ணியமும் பலனும் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா சிறப்பு கொண்டதாக இருக்குங்க. ஸோ மறக்காம பாத்தீங்கன்னா இன்றைய நாள் இவருடைய திருமந்திரத்தையும் உச்சரித்துக் கொள்ளுங்கள். மேலும் திருவண்ணாமலை என்றாலேயே முதலில் பக்தர்களுடைய நினைவுக்கு வருவது அருணாச்சலேஸ்வரர் கோவிலும் கார்த்திகை தீபமும் தாங்க. ஆண்டுதோறுமே திருவண்ணாமலையில கார்த்திகை மாதத்துல பத்து நாட்கள் பாத்தீங்கன்னா கார்த்திகை தீப திருவிழாவானது கோலாகலமாக அனுஷ்டிக்கப்பட உள்ளதுங்க. இந்த திருவிழாவின் சிகர நிகழ்ச்சியாக கோவில்ல காலை நாலு மணிக்கு பரணி தீபமானது இன்றைய தினத்துல கோலாகலமாக ஏற்றப்பட்டு இருந்ததுங்க. அதனைத் தொடர்ந்து தற்போது பாத்தீங்கன்னா மாலை ஆறு மணிக்கு இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டு அடி உயரம் கொண்ட மலை உச்சியில கார்த்திகை தீபமானது ஏற்றப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்க விஷயமாக அமைஞ்சிருக்குங்க. இதற்கான பல ஏற்பாடுகளுமே பாத்தீங்கன்னா தயார் நிலையிலையும் இருந்து கொண்டு இருக்கின்றது.
ஏழு அடி உயரம் கொண்ட செப்பு கொப்பரையில கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்காக சுமார் ஆயிரம் கிலோ நெய்யும் ஆயிரம் மீட்டர் காடா துணியும் பயன்படுத்தப்படுகிறது. கார்த்திகை தீபம் ஏற்றும் போது திருவண்ணாமலை உச்சியை நோக்கி அரோகரா அரோகரா என கூறி தீபத்தை வணங்குவது இறைவனையே நேரில் தரிசனம் செய்வதற்கு ஒப்பானதாக கருதப்படுகிறது. அதே சமயம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையில் உள்ளவர்கள் தங்களுடைய வீடுகள், கடைகள், நிறுவனங்களிலும் தீபம் ஏற்றி வணங்கி மகிழ்வார்கள். மேலும் பலர் தாங்கள் நிற்கக்கூடிய இடங்களிலேயே தேங்காய் உடைத்து தீபம் ஏற்றி வணங்குவார்கள். திருக்கார்த்திகை தீபத்தன்று ஏற்றப்படுகின்ற மகா தீபமானது தொடர்ந்து பதினோரு நாட்கள் பாத்தீங்கன்னா எரிந்து கொண்டே இருக்கக்கூடுமாங்க. முதல் நாள்ல திருவண்ணாமலைக்கு செல்ல இயலாத பக்தர்கள் அடுத்தடுத்த நாட்கள்ல கூட பாத்தீங்கன்னா தீப தரிசனம் சென்று வழிபாடுகள் செய்து கொள்ளலாம். திருவண்ணாமலை தீப ஒளியானது சுமார் இருபது கிலோமீட்டர் தொலைவுக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா தெரியக்கூடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆண்டு கார்த்திகை தீப திருவிழாவுடைய சிகர நிகழ்ச்சியான மகா தீபமானது இன்றைய நாள் மாலை சரியாக, அதாவது மூன்று பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மாலை ஆறு மணிக்கு பாத்தீங்கன்னா ஏற்றப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த மகா தீபத்தை காண்பதற்காக சுமார் நாற்பது லட்சம் பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருவார்கள் என்றும் பாத்தீங்கன்னா எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது. அதற்கான சிறப்பு ஏற்பாடுகளுமே பாத்தீங்கன்னா அங்கு தயார் நிலையில இருப்பதாகவும் பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருகிறது. எனவே இன்னும் கொஞ்ச நேரம் தாங்க இருக்கிறது. அந்த சிவனும் பாத்தீங்கன்னா ஜோதி ரூபமாக நம்ம எல்லோருமே சேர்ந்து தரிசனம் செய்ய போகிறோம். அண்ணாமலையானுக்கு அரோகரா. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.